ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சமீபத்தில் rithanya ப்ராப்ளம் இதை பற்றி பேச வேணான்னு தான் நான் இருந்தேன். ஆனாலும் பேசாமல் இருக்க முடியலை. ரொம்பவும் கஷ்டமாகவே இருக்குது. நான் அந்த ஆடியோவை கேட்காமலே அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு 2-3 நாளாக. ஆனாலும் என்னை அறியாமலே நான் கேட்கணும்னு தோணுது, கேட்டேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதில் அவங்கள எவ்வளோ வலி தெரியுது. எத்தனையோ தடவை அவங்க வீட்டில் சொல்லியும் வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வேறு எந்த வழியும் இல்லை. வீட்டில் சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு யாருமே இல்லைன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இந்த மாதிரி முடிவை எடுத்திருக்காங்க. இது ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளோட பசங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கணும். என்ன நடந்தாலும் நாங்கள் உங்களுக்காக இருக்கோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம்னு ஒரு தைரியம் கொடுத்தாலே அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போக மாட்டாங்க. நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. ப்ளீஸ் பேரண்ட்ஸ், தயவு பண்ணி உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருங்க. அதுதான் நான் கேட்டுக்கிறது. இன்றைக்கி கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், ஷாப்பிங் பண்ண போகலான்னு போனோம். ஸ்பெஷலி ஃப்ரூட்ஸ் தான் வாங்க போனோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே வீட்டில் தீர்ந்துட்டு, ஸோ ஃப்ரூட்ஸ் வாங்க போனோம். கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்து. சம்டைம்ஸ் சூப்பர் மார்க்கெட் போனால் நிறைய இருக்காது அண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி போனோம், ஃப்ரெஷ்ஷாக நிறைய இருந்தது. So apple, orange, strawberry, melon, பனானான்னு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்படி நம்மளோட க்ரோசரி திங்ஸ் கொஞ்சம் வாங்கலான்னு இருந்தது, அதையும் போய் வாங்கிக்கிட்டோம். அப்புறம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒயிட் ரைஸ், அப்புறம் சிக்கன் கறி, பீன்ஸ், அப்புறம் வல்லாரக்கீரை தான். உங்கள் வீட்டில் என்னென்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.